வெற்றியாளர்களுடைய மிக முக்கியமான ஒரு குணம் அப்படிங்கிறது அவங்க தோல்விகளை எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் தோல்விகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதது அப்படின்னு. அவங்க ரொம்ப ஒரு விஷயத்துல தெளிவா இருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த தோல்விகள் எல்லாம் ஒரு முடிவும் இல்லை, அதே சமயம் வெற்றிகள் எல்லாம் நிரந்தரமும் இல்லை அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஏன்னா அப்படி தெளிவா இருக்கும்போதுதான் அவங்களால அந்த வெற்றியை அடைய முடியும். இந்த ஒரு தோல்வி அப்படிங்கிறத நம்ம கடந்து வர்றது ஒரு கஷ்டமான விஷயம் தான். ஒரு சாதாரண தோல்வியை கடக்கிறது அப்படிங்கிறதே ஒரு கஷ்டமான விஷயம். அந்த மாதிரியான சமயத்துல ஒரு ஹியூமிலேட்டிங் டிஃபீட், ஒரு கடுமையான தோல்வி, ஒரு அவமானத்தை தரக்கூடிய அளவுக்கு ஒரு தோல்வியை கடந்து வர்றதுங்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். அதுவும் அந்த மாதிரி ஒரு தோல்வியிலிருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு இடத்துல ஒரு தலைமை பதவியில இருந்தா அது எவ்வளவு பெரிய சவாலா இருக்கும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை ஒரு ரியல் லைஃப்ல நடந்த ஒரு சம்பவத்தின் மூலமா தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நீங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதிரி படு மோசமான தோல்விகள் அப்படிங்கிறது விளையாட்டு போட்டிகள்ல ரொம்பவே சகஜம். எல்லா ஸ்போர்ட்ஸ்லயுமே இது இருக்கத்தான் செய்யுது. கிரிக்கெட் அப்படின்றப்ப நிறைய போட்டிகள் அந்த மாதிரி ரொம்ப கேவலமான தோல்விகளும் அதுல இருந்து மீண்டு வந்த கதைகளும் இருக்கு. அதுலயும் இந்தியன் கிரிக்கெட் டீமை பத்தி கேட்கவே வேண்டாம். ஏன்னா வரலாற்றுல பல படு மோசமான தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. நான் இவ்வளவு கேவலமா விளாடுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு பல தோல்விகளை சந்திச்சு உடனடியா அடுத்த போட்டியிலேயே அந்த தோல்வியிலிருந்து மீண்டு அப்படி ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி அப்படி வீறு கொண்டு எழுந்த பல சரித்திரங்களையும் பல சம்பவங்களையும் நாம பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இந்தியன் கிரிக்கெட் டீம் செஞ்ச அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தரமான சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். Virat Kohli, one of the best cricketers India has ever produced. அவர் எவ்வளவு ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு, எப்படிப்பட்ட ஒரு டேலண்டடான கிரிக்கெட்டர், இதெல்லாம் நமக்கு தெரியும். பட் விராட் கோலியை பத்தி நாம சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, டெஸ்ட் போட்டிகள்ல இந்தியன் டீம் வந்து நம்பர் 1 பொசிஷன்ல வச்சிருந்தாரு. டெஸ்ட் போட்டிகள், பல டெஸ்ட் போட்டிகள்ல இந்தியாவுக்கு வெற்றிகளை தேடி கொடுத்திருக்க ஒரு கேப்டனா இந்தியாவுக்கு ஒரு பெஸ்ட் டெஸ்ட் சைடா வச்சிருந்தாரு. பட் இதெல்லாம் விட அவர் செஞ்ச ஒரு அவருடைய லைஃப்ல மிகப்பெரிய ஒரு அசட்டாக, மிகப்பெரிய ஒரு கிரெடிட்டாக அவர் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியாவுல போய் ஆஸ்திரேலியன் டீம்ல ஜெயிச்ச அந்த டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணியிருக்காரு விராட் கோலி. 2019ல இந்தியன் டீம் கேப்டனாக ஆஸ்திரேலியாவுக்கு போய் டெஸ்ட் சீரீஸ்ல விளையாண்டு அங்க சீரீஸை ஜெயிச்ச விராட் கோலி தான் 70 வருஷம் வரலாற்றுல இந்தியன் டீம் இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டை பண்ணது கிடையாது. விராட் கோலியோட தலைமையில தான் அந்த ரெக்கார்டை இந்தியன் டீம் பண்ணாங்க. ஸோ கோலியுடைய லைஃப்ல அவருடைய ரெக்கார்ட்ஸ்ல இது ஒரு ஃபெதராக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வெற்றி, அந்த ஒரு அச்சீவ்மெண்ட் இந்த விஷயம் கோலிக்கு. இப்படி 2019ல அவ்வளவு பெரிய வெற்றியை இதுவரைக்கும் பல இந்திய கேப்டன்களும் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு ஒரு சாதனையை செஞ்ச விராட் கோலி ஒரு வருஷம் கழிச்சு திருப்பியும் 2020ல ஆஸ்திரேலியன் டூருக்கு போனப்போ ஒரு கடுமையான ஒரு தோல்வியை சந்திக்க வேண்டியிருந்துச்சு. இந்த 2019 நடந்த வெற்றி கிடைச்ச வெற்றிக்கு பழி வாங்குற மாதிரி ஆஸ்திரேலியன் டீம் ஒரு கிரிக்கெட்டை விளையாண்டாங்க. அதுல அந்த முதல் போட்டியில இந்தியன் டீம் வந்து ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 36 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. யோசிச்சு பாருங்க எவ்வளவு கேவலம். போன வருஷம் சீரீஸை ஜெயிச்சாங்க, இது 70 வருஷம் இல்லாத அளவுக்கு இந்த சீரீஸை ஜெயிச்சாங்க. இந்த வருஷம் இந்த டெஸ்ட் போட்டியில 36 ரன்களுக்கு ஆல் அவுட் அப்படின்னு, அதுவும் எப்பேற்பட்ட ஒரு ஜாம்பவான்கள் இருந்த டீம் அதெல்லாம் இருந்தும் இப்படி ஒரு ஹியூமிலியேட்டிங் டிஃபீட், ஒரு கேவலமான ஒரு தோல்வி அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இதை விட கொடுமை என்ன அப்படின்னா, இந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சீரீஸ்ல இருந்து விராட் கோலி விட்ராவும் ஆகிறாரு. அவர் வந்து அப்ப அவருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தனால பெட்டர்னிட்டி லீவ்ல விராட் கோலி திரும்பி வர்றாரு. ஒரு டீமா ஒரு சக்சஸ்ஃபுல் கேப்டனா இருந்து அந்த டீமை கொண்டு போக வேண்டியவர், ஒரு சக்சஸ்ஃபுல் கேப்டனா ப்ரூவ் பண்ணி காமிச்சவர் அந்த டீமை விட்டுட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதுவும் ஒரு மோசமான தோல்விக்கு அப்புறம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, தவிர்க்க முடியாத ஒரு காரணம். யோசிச்சு பாருங்க அந்த டீமுடைய எப்படி ஒரு மென்டல் ஸ்டேட் இருக்கும் அப்படின்னு. இப்போ ஒரு ஹியூமிலியேட்டிங் டிஃபீட். போன வருஷம் என்னடானா வேர்ல்ட் ரெக்கார்டு ஒரு வின்னு 70 வருஷத்துல பண்ணாத ரெக்கார்டை பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் என்னடானா இவ்வளவு கேவலமா தோத்துருக்கோம். இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்றதே ஒரு பெரிய சவால்னா, இப்போ கேப்டனும் இல்லை அப்படின்றப்ப எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் பாருங்க. இந்த சுச்சுவேஷன் ஒரு அந்த தோல்வியை டீம் வந்து தோல்வியிலிருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய கேப்டனே அங்க இல்லை அப்படின்னா மற்ற ரெஸ்ட் ஆஃப் the டீமுக்கு எப்படிப்பட்ட ஒரு அடி, எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் அது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் அந்த ஸ்டாண்டின் கேப்டனாக அஜிங்கியா ரஹானே வர்றாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு கேப்டனான விராட் கோலிக்கு இது எவ்வளவு பெரிய சவாலான விஷயம், ஒரு கஷ்டமான விஷயம். அந்த கஷ்டமான விஷயம் இப்போ ஒரு ஸ்டாண்டிங் கேப்டனா வர்ற அஜிங்கியா ரஹானேயுடைய தலையில விழுகுது. இவர் இப்போ இந்த ரெஸ்ட் ஆஃப் the சீரீஸுக்கு கேப்டன் ஆகிற இந்த அஜிங்கியா ரஹானே இந்த தோல்வியிலிருந்து முதல்ல டீமை வெளியே கொண்டு வரணும். அப்புறம் அடுத்த டெஸ்ட் மேட்சுகளை சரியா விளையாட வச்சு ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு டாஸ்க். பட் அந்த டாஸ்கை அஜிங்கியா ரஹானே ரொம்ப சூப்பரா பண்ணாரு. அதுதான் இந்த நம்மளுக்கு லைஃப்ல படிச்சுக்கக்கூடிய பல பாடங்களை இந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் கத்துக் கொடுக்கும். அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாரு அப்படிங்கிறது தான் நமக்கு கத்துக் கொடுக்கும். அஜிங்கியா ரஹானே ஒரு ரெகுலர் டீம் மெம்பரும் கிடையாது. அதே சமயம் இதுக்கு முன்னாடி கேப்டன்சி பண்ண பெரிய அனுபவமும் கிடையாது, டீமுடைய ஸ்டார் பிளேயரும் கிடையாது. பட் இன்னைக்கு அவருடைய தலையில தான் இந்த பொறுப்பு இருக்கு. டீமை வந்து அந்த ஹியூமிலியேட்டிங் டிஃபீட்ல இருந்து அவங்க அந்த மென்டாலிட்டில இருந்து வெளியே கொண்டு வரணும். அடுத்த டெஸ்ட் மேட்சுக்கு அவங்கள வழி நடத்திட்டு போகணும். அதுக்கு முதல்ல அவங்கள வந்து அந்த மூட்ல இருந்து வெளியே கொண்டு வரணும். எப்படி பண்ணாரு இந்த அஜிங்கியா ரஹானே? ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் தாங்க. அந்த டீம் மீட்டிங்ல அவர் ஓப்பனா ஒரு விஷயத்த சொன்னாரு. நடந்து முடிஞ்சது, முடிஞ்சு போச்சு, இனிமே அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. இந்த நம்ம 36 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது யாரோட தப்பு, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு அதை யோசிச்சு பார்த்து அதை அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறதுக்கான நேரம் இல்லை. இன்னும் ஒரு வாரத்துல நமக்கு அடுத்த டெஸ்ட் மேட்ச் ஆரம்பிக்குது. இப்ப அந்த தோல்வியிலிருந்து வெளியே வந்து அடுத்த டெஸ்ட் மேட்சை நம்ம பார்க்கணுமே தவிர அந்த பழைய தோல்வியை நினைச்சு நம்ம ஐயோ யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரே வார்த்தை, நம்மளை விட அவங்க பெட்டரா கிரிக்கெட் விளையாடினாங்க, அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் பல வருஷங்களுக்கு ஒரு தடவை நடக்கும், அதை நம்ம தவிர்க்க முடியாது. நம்ம என்னதான் நல்லா விளையாண்டு இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கத்தான், இன்னைக்கு ஒரு நாள் நடக்கத்தான் செய்யும். அந்த நாள் இப்ப நடந்துச்சுன்னு நினைச்சிட்டு நாம அதை கடந்து போகணும். இப்ப கடந்து போயிட்டு நம்ம அடுத்த மேட்ச்ல எப்படி நம்ம பதிலடி கொடுக்கறது அப்படிங்கிறதுல மட்டும்தான் நம்மளோட கான்சென்ட்ரேஷன் இருக்கணுமே தவிர பழைய மேட்சை பத்தி அதுல யாரு தப்பு என்ன தப்புன்னு யோசிக்கிறது நம்ம வேலையா இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த டீம் அந்த ஒரு தோல்வி, அந்த ஹியூமிலியேட்டிங் டிஃபீட்ல இருந்து வெளியே வந்தாங்க. இப்படி பேசி மோட்டிவேட் பண்ணி வெளியே கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் தான், யார் வேணாலும் பண்ணலாம். பட் ஒரு லீடரா இப்படி சும்மா பேசினா மட்டும் பத்தாது, லீட் ஃப்ரம் the front, நாம என்ன சொல்றோங்கிறத செஞ்சு காமிக்கணும். அதைத்தான் அஜிங்கியா ரஹானேயும் அன்னைக்கு செஞ்சாரு. அந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டி, முதல் டெஸ்ட் போட்டி அடிலேட்ல நடந்த அந்த ஒரு ரொம்ப மோசமான தோல்விக்கு அப்புறம் மெல்போர்ன்ல நடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலையும் இந்தியா வந்து அந்த வெற்றி இதுல இருந்து ஒரு முழுமையா வெளியே வரல. பட் 64 ரன்களுக்கு 3 விக்கெட் போயிருச்சு. டாப் 3 பேட்ஸ்மேன் போயிருக்காங்க. இந்த டீம் அந்த டெஸ்ட் மேட்ச் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணதை வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தானே. டீமுடைய ரெகுலர் பிளேயர்ஸ் யாருமே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 3 பிளேயர்ஸுக்கு மேல ரெகுலர் பிளேயர்ஸ் இல்லாம தான் இந்த டெஸ்ட் மேட்சை விளையாடுறாங்க. அதுலயும் 64 ரன்களுக்கே 3 விக்கெட் போயிருச்சு. அப்பதான் கேப்டன் அஜிங்கியா ரஹானே பேட் பண்ண போறாரு. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இவரும் போயிட்டு ஒரு 20 ரன் 30 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டு வந்திருந்தார் அப்படின்னா அது ஆஸ்திரேலியாவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா முடிஞ்சிருக்கும், இந்தியன் டீமுக்கு எவ்வளவு பெரிய ஒரு வீக்னஸா இருக்கும். பட் அங்க போய் நான் அங்கதான் அஜிங்கியா ரஹானே வந்து தான் சொல்றவன் மட்டும் இல்ல செஞ்சு காமிக்கிறவன் அப்படின்னு சொல்லி அங்க நின்னு விளையாண்டு காமிச்சார். நம்ம பழைய தோல்வியை நினைச்சு அதுலயே உழண்டுட்டு இருக்க கூடாது, அடுத்த மேட்சை நம்ம எப்படி பதிலடி கொடுக்க போறோங்கிறதுல காமிக்கணும் அப்படின்னு அவர் அதை செஞ்சு காமிச்சார். அங்க நின்னு அந்த மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சு 112 ரன் அடிச்சு அந்த டீமுக்கு இப்படித்தான் விளையாடணும், இப்படித்தான் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ணி காமிச்சாரு. அந்த அவர் செஞ்ச அந்த லீட் ஃப்ரம் the front அப்படிங்கிற அந்த சம்பவம் மற்ற டீம் மெம்பர்ஸுக்கும் இதாகி ரவீந்திர ஜடேஜா 50 அடிச்சாரு. ஸோ ரெஸ்ட் ஆஃப் the டீமுக்கு அது அவங்களுக்கு வேண்டிய அந்த ஹோப்பையும் அந்த என்கரேஜ்மெண்ட்டையும் அந்த மோட்டிவேஷனையும் கொடுத்தது. அந்த டெஸ்ட் மேட்சை இந்தியா ஜெயிச்சாங்க. அந்த 36 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆன டீம் அடுத்த மேட்ச்லயே இப்படி ஒரு கம்பேக்கை கொடுத்து ஜெயிச்சிருக்காங்க. இந்தியன் டீம் இந்த மாதிரி செய்யறது இது முதல் தடவை இல்லை. ஏன்னா 2001ல அந்த ஃபாலோ ஆன் டெஸ்டே நம்ம வந்து ராகுல் டிராவிடும் லக்ஷ்மணும் எப்படிப்பட்ட ஒரு ரெக்கார்டை செஞ்சாங்கன்னு நம்ம மறந்திருக்க மாட்டோம். அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் அது. பல சம்பவங்கள் நடந்திருந்தாலும் இங்க ஒரு கேப்டன், ரெகுலர் கேப்டன் இல்லாத, நிறைய ரெகுலரான பிளேயர்ஸ் இல்லாத, ஸ்டார் பிளேயர்ஸ் இல்லாம இருக்கிற பிளேயர்ஸை வச்சு அந்த டீமை ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு மிக மிக பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். அதை அன்னைக்கு அஜிங்கியா ரஹானே செஞ்சாரு. நம்ம சொன்ன மாதிரி இந்தியன் டீம் நிறைய விக்டரி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. படு மோசமான தோல்விகள் இருந்து அப்படியே சிங்கம் மாதிரி, அப்படியே ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எழுந்து வந்து சரு அப்படியே புரட்டி போட்டிருக்காங்க. இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. பட் இந்த ரஹானேவுடைய இந்த விக்டரி ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷல் தாங்க இதுக்கு. என்ன காரணம், அந்த மாதிரி வெற்றி எல்லாம் மோஸ்ட்லி அந்த சேம் டீம் இருக்கும், இல்லைன்னா அந்த கோர் ஆஃப் the டீமாவது இருக்கும். பட் இங்க அந்த ரஹானேக்கு அந்த டீமே இல்லை. ஏன்னா அவர் ஸ்டார் பிளேயர்ஸ் யாருமே இல்லை, கோலி இல்ல, ரோஹித் சர்மா இல்ல, அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லாம இவர் கேப்டன், ஒரு ரெகுலர் கேப்டனும் கிடையாது. ஏன் அஜிங்கியா ரஹானே வந்து ஒரு ஸ்டார் பிளேயரே கிடையாது. அந்த நேரத்துல ஒரு கேப்டன் ஒரு மோசமான தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு தலைமை பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்றது எவ்வளவு ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். பட் அந்த சேலஞ்சை அவர் அக்செப்ட் பண்ணாரு. அக்செப்ட் பண்ணது மட்டும் இல்லாம அந்த டீம் அதுல இருந்து வெளியே கொண்டு வந்தாரு, மோட்டிவேட் பண்ணாரு. மோட்டிவேட் பண்ணது மட்டும் இல்லாம அவர் லீட் ஃப்ரம் the front என்ன பண்ணணும் அப்படிங்கறத செஞ்சும் காமிச்சாரு. ஸோ அவரோட message was clear. First thing, நாம தப்பு பண்ணிட்டோம், பட் இதுல என்ன தப்பு யாரு தப்புன்னு யோசிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அவங்க நம்மளோட பெட்டரா இருந்தாங்கன்னா எஸ் they were better, அதை அக்செப்ட் பண்ணிட்டு போவோம். நம்ம மோசமா இருக்கோமா, எஸ் நம்ம மோசமா தான் இருந்தோம், அதை அக்செப்ட் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ நம்ம பெட்டரா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அது என்ன பண்ணலாங்கிறத அவர் செஞ்சு காமிச்சாரு. That's what motivated the rest of the team. ஒரு ட்ரூ லீடர் அப்படிங்கிறவன் இப்படித்தான் இருக்கணும். ஏன்னா இவர் அஜிங்கியா, இதே அஜிங்கியா ரஹானே அதுக்கப்புறம் இந்த மாதிரியான சம்பவங்கள் வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கல, கிடைச்சதும் பெரிய ஒரு பிரயோஜனப்படலை. ஐபிஎல்ல நிறைய டீம் கேப்டனாக இருந்தாலும் அவரால் இந்த மாதிரியான ஒரு அச்சீவ்மெண்ட், இந்த மாதிரியான ஒரு ஃபீட் அவரால் பண்ண முடியல. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு கிடைக்கும் போது எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அஜிங்கியா ரஹானே மாதிரி நாம ஒரு லீடராக லீட் ஃப்ரம் the ஃப்ரண்டாகவும் இருக்கணும். அதே சமயம் நாம என்ன செய்யணுங்கிற ஒரு கிளாரிட்டியும் அந்த டீமுக்கு கொடுக்கணும். இதுதான் அஜிங்கியா ரஹானேயுடைய இந்த சம்பவம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு லீடர்ஷிப் லெசன். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.